இந்த வேதம் இறை அச்சமுடையோருக்கு நேர்வழி காட்டுகிறது என முந்தைய வசனம் குறிப்பிட்டது. அந்த இறை அச்சமுடையோரின் பண்புகள் குறித்து இந்த வசனம் விவரிக்கிறது. இறை அச்சமுடையோரின் மூன்று முக்கியமான பண்புகள் இங்கே இடம்பெற்றுள்ளன. 1. இறைவன், வானவர்கள், மறுமை போன்ற கண்ணுக்கு தெரியாத மறைவான உண்மைகளை நம்புதல். இது நம்பிக்கை சார்ந்த பண்பு. 2. தொழுகையை முறையோடு கடைப்பிடித்தல். இது உடல் சார்ந்த வழிபாடு. 3. இறைவன் அருளிய செல்வங்களில் ஒரு பகுதியை அற வழியில் செலவழித்தல். இது பொருள் சார்ந்த வழிபாடு. இத்தகைய பண்பாளர்கள்தான் இறை அச்சமுடையோர் முத்தகீன் ஆவார். இறை நம்பிக்கை ஈமான். அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என்பதை குறிக்க மூலத்தில் யுக்மினூன என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இது ஈமான் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்த வினைச்சொல்லாகும். ஈமான் என்னும் சொல்லுக்கு உண்மை என நம்புதல் என்பது சொற்பொருளாகும். இந்த பொருளில்தான் பின்வரும் இறை வசனங்களில் ஈமான் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை உண்மையாளன் என்று நம்புகிறார். இறை நம்பிக்கையாளர்களையும் நம்புகிறார். இறை தூதர் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகோதரர்கள் தம் தந்தை யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாங்கள் எவ்வளவுதான் உண்மை சொன்னாலும் நீங்கள் எங்களை நம்பவே மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். இதை போன்றே நற்செயல்களுடன் அமல் சேர்த்து ஈமான் என்னும் சொல் பயன்படுத்தப்படும் போது அதற்கு வெறும் நம்பிக்கை என்றே பொருள். நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தவர்களை தவிர என்னும் வசனத்தை போன்று. ஆனால் ஈமான் என்னும் சொல் மற்ற எந்த சான்றுகளுடனும் இணையாமல் பொதுவாக பயன்படுத்தப்பட்டால் அது இறைவனிடமிருந்து இறை தூதர் பெற்ற எல்லா உண்மைகளையும் மனதார நம்பிக்கை கொண்டு அவற்றை நாவால் மொழிந்து அதன்படி செயலாற்றுதல் என்ற விரிவான பொருளை தரும். இதுவே பெரும்பான்மையான அறிஞர்களின் கருத்தாகும். இமாம் ஷாஃபி, அஹ்மத் பின் ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இது அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட கருத்தாகும் என்று அறிவித்துள்ளார்கள். இதன்படி ஈமான் என்பது நம்பிக்கை கொள்வதோடு அதை நாவால் மொழிவதையும் உறுப்புகளால் செயல்படுத்துவதையும் குறிக்கும். ஆகவே இத்தகைய ஈமானில் கூடுதல் குறைவு ஏற்படலாம். இதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. சஹீஹுல் புகாரி என்னும் நபிமொழி தொகுப்பிற்கு இப்னு கசீர் எழுதியுள்ள விரிவுரையின் தொடக்கத்தில் அவற்றை தனியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈமான் என்னும் சொல்லுக்கு அச்சம் என்றும் சிலர் பொருள் கூறுகிறார்கள். இதன்படி மறைவானவற்றை நம்புவார்கள் என்னும் தொடருக்கு மறைவிலும் தம் இறைவனை அவர்கள் அஞ்சி நடப்பார்கள் என பொருள் விரியும்.
யார் மறைவிலும் தம் இறைவனை அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் மாபெரும் பிரதிபலனும் கிடைக்கும் எனும் 67வது அத்தியாயம் 12ஆம் வசனம் இதற்கு எடுத்துக்காட்டாகும். தவிரவும் இறையச்சம் என்பது ஈமான் மற்றும் கல்வி அறிவின் பிரதிபலிப்பாகவும் உள்ளது. இறை அடியார்களில் இறையை அஞ்சி நடப்போர் யார் எனில் அவனை நன்கு அறிந்தவர்கள்தான் எனும் 35வது அத்தியாயம் 28ஆம் வசனம் இக்கருத்தை உறுதிப்படுத்துகிறது. மறைவானவை கைப் என்றால் என்ன? அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என இவ்வசனம் கூறுகிறது. மறைவானவை கைப் என்றால் என்ன என்பது குறித்து முன்னோர்கள் பல்வேறு விளக்கங்கள் அளித்துள்ளனர். அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ், வானவர்கள், இறை வேதங்கள், இறை தூதர்கள், சொர்க்கம், இறப்புக்கு பின் இறைவனை தரிசித்தல், இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை இவை அனைத்தும் மறைவானவைதான். மனிதர்களின் புலன்களுக்கு அப்பாற்பட்ட சொர்க்கம், நரகம் உள்ளிட்ட குர்ஆன் கூறும் உண்மைகளே மறைவானவை ஆகும் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வை நம்புவதே மறைவானதை நம்புவதுதான் என அதாவு அவர்கள் கூறுகிறார்கள். மறைவானவை தொடர்பாக தெரிவிக்கப்பட்ட இக்கருத்துக்கள் யாவும் கிட்டத்தட்ட ஒரே பொருள் கொண்டவைதான். இவை அனைத்தும் இங்கு வசனத்தில் நோக்கமாக கொள்ளலாம். மேற்கண்ட வசனத்தின் மூலத்திலுள்ள அல்லதீன யுமினூன பில் கைபி என்ற வாக்கியத்திற்கு மறைவான நிலையில் பார்க்காதிருந்தும் கூட இறை நம்பிக்கை கொள்பவர்கள் என்றும் விளக்கம் சொல்லப்படுகிறது. இந்த கருத்தை ஒட்டியே பின்வரும் நபிமொழிகள் அமைந்திருப்பதை காணலாம். அப்துல் ரஹ்மான் பின் யசீத் அவர்கள் கூறியதாவது, நாங்கள் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது முன்னர் வாழ்ந்த நபித்தோழர்கள் குறித்தும் அவர்களின் நற்செயல்கள் குறித்தும் பாராட்டி பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிலை அவர்களை நேரடியாக பார்த்தவர்களுக்கு மிக தெளிவாகவே இருந்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபித்தோழர்கள் நம்பியதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. ஆனால் யாரை தவிர வேறு இறைவன் இல்லையோ அவன் மீது சத்தியமாக பார்க்காமலேயே மறைவான ஒன்றை நம்புவதை விட மேலானதொரு நம்பிக்கையை எவரும் கொள்ள முடியாது என்று கூறிய அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என்று தொடங்கி அவர்களே வெற்றியாளர்கள் என்பது வரை 2, 3, 5 ஆகிய வசனங்களை ஓதினார்கள். இதே கருத்தில் மற்றொரு ஹதீஸும் வந்துள்ளது. அப்துல்லாஹ் பின் முஹைரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, நான் அபு ஜுமா ஹபீப் பின் சிஃபா ரதியல்லாஹு அவர்களிடம், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செவியுற்ற ஹதீஸ் ஒன்றை எங்களுக்கு அறிவியுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அபு ஜுமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி, நல்ல ஹதீஸ் ஒன்றை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று கூறிவிட்டு பின்வருமாறு அறிவித்தார்கள். நாங்கள் ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் காலை உணவு அருந்திக் கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்களுடன் இருந்த அபு உபைதா பின் அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, தங்களுடைய அன்பு தோழர்களான எங்களை விட சிறந்தவர்கள் வேறு யாரும் உண்டா? தங்களுடன் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றோம், தங்களுடன் சேர்ந்து அறப்போர் புரிந்தோம் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், உங்களை விட சிறந்தவர்கள் உள்ளனர். உங்களுக்கு பின்னால் வரும் கூட்டத்தார்தான் அவர்கள் என் மீது நம்பிக்கை கொள்வார்கள், ஆனால் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு காணப்படுகிறது. சாலிஹ் பின் ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்திஸ் பள்ளிவாசலில் தொழுவதற்காக நபித்தோழர் அபு ஜுமா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களிடம் வந்தார்கள். அன்று எங்களுடன் ரஜாவு பின் ஹைவா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அபு ஜுமா ரதி அவர்கள் எங்களிடம் விடைபெற்று திரும்பிய போது அவர்களை பின்தொடர்ந்து நாங்களும் புறப்பட்டோம். அப்பொழுது நீங்கள் என்னை உபசரித்ததற்காக உங்களுக்கு ஒரு பரிசு தர வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செவியுற்ற ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் அறிவிக்கப் போகிறேன் என்று அபு ஜுமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும், சொல்லுங்கள் என்று நாங்கள் கூறினோம். அப்பொழுது அபு ஜுமா அல் அன்சாரி அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். நாங்கள் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். தொழுகையை கடைபிடிப்பார்கள். இறை அச்சமுடையோரின் இரண்டாம் பண்பாக அவர்கள் தொழுகையை கடைபிடிப்பார்கள் என இவ்வசனம் கூறுகிறது. கடைபிடிப்பார்கள் என்பதை குறிக்க இகாமத் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்த யுகீமூன என்னும் வினைச்சொல் ஆளப்பட்டுள்ளது. தொழுகையை கடைபிடித்தல் இகாமத்துஸ் ஸலா என்றால் தொழுகையில் குனிதல், சிரம் பணிதல், குர்ஆன் ஓதுதல், மன ஓர்மை ஆகியவற்றை முழுமையாக செய்து தொழுகையில் முழு ஈடுபாடு காட்டுவதாகும் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். முறையோடு அங்க தூய்மை செய்து குனிதல் மற்றும் சிரம் பணிதல் ஆகியவற்றை சரியாக பேணி உரிய நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுவதே இகாமத்துஸ் ஸலா ஆகும் என கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள்.
எங்களுக்கு பதிலளித்தார்கள். அடுத்து தொழுகை என்பதை குறிக்க அஸ்ஸலாஹ் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. அரபுகளின் வழக்கில் இச்சொல்லுக்கு பிரார்த்தனை என்று பொருள்படும். கவிஞர் அல் அஹ்ஷா கூறுகிறார், அவளது வீட்டு வாயிற்காப்போன் ஒருவன் உள்ளான். அவன் காலமெல்லாம் அவளது வீட்டை விட்டு அகலமாட்டான். அவள் அவனை கொலையே செய்தாலும் அவளுக்காக அவன் பிரார்த்திப்பான், ராகமும் இசைப்பான். எனக்காக நீ பிரார்த்தித்தவை போன்று உனக்கும் உண்டு. எனவே நீ கண்மூடி சற்று உறங்கிக்கொள். ஏனெனில் மனிதனுக்கு விழாவுக்கு படுக்கை மிக அவசியம். இஸ்லாமிய வழக்கில் அஸ்ஸலா என்னும் சொல் தொழுகை என்னும் வழிபாட்டை குறிக்கும். அதாவது குறிப்பிட்ட நிபந்தனைகள் மற்றும் செயல்முறைகளோடு நிறைவேற்றப்படும் குனிதல் ருக்கு, சிரம் பணிதல் சஜிதா ஆகியவை அடங்கும் ஒரு வழிபாட்டு முறையாகும். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்வார்கள். இறை அச்சமுடையோரின் மூன்றாம் பண்பாக நாம் அவர்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள் என இவ்வசனம் தெரிவிக்கிறது. அதாவது தங்களது செல்வத்திற்குரிய ஜக்காத் என்னும் கட்டாய தர்மத்தை வழங்குவார்கள் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆனால் இவ்வசனம் ஜக்காத் கடமையாக்கப்படுவதற்கு முன்பே அருளப்பெற்றது என்பதால் ஒருவர் தம் குடும்பத்தாருக்கு செலவு செய்வதையே இது குறிக்கிறது என நபித்தோழர்கள் சிலர் கூறுகின்றனர். மனிதா, இந்த செல்வங்கள் உனக்கு இரவலாக வழங்கப்பெற்றவை, அமானிதமாக ஒப்படைக்கப்பெற்றவை. விரைவில் அவற்றை நீ இழக்கக்கூடும். ஆகவே இறைவன் உனக்கு வழங்கியுள்ள செல்வத்திலிருந்து ஒரு பகுதியை பிறருக்கு வழங்கு என்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். ஜக்காத் மற்றும் குடும்ப செலவுகள் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களுக்கும் இது பொருந்தும் என்ற கருத்தையே இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். அல்லாஹ் குர்ஆனில் பெரும்பாலும் தொழுகையையும் கொடையையும் இணைத்தே குறிப்பிடுகின்றான். ஏனெனில் தொழுகை என்பது அல்லாஹுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமையும் வழிபாடும் ஆகும். தொழுகையில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துதல், அவனை போற்றி புகழ்தல், அவனை பெருமைப்படுத்தி அவனிடம் பணிந்து வேண்டுதல், அவனையே சார்ந்திருத்தல் ஆகிய அம்சங்கள் அடங்கும். கொடை என்பது மனிதன் பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாகும், மக்களை சென்றடையும் உதவியாகும். இந்த உதவியை பெறுவதற்கு உறவினர்கள், குடும்பத்தார், அடிமைகள், அயலார் ஆகியோர் தகுதி படைத்தவர்கள் ஆவர். ஆகவே கட்டாய கடமையான ஜக்காத் மற்றும் இதர செலவுகள் அனைத்துமே இவ்வசனத்தில் அடங்கும்.